தவெக அண்ணன் தம்பிகளுக்கு தான் சொல்லிக்கிறேன். நாங்கள் பாட்டுக்கா நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து இயற்கை சார்ந்த வளம்னு சொல்லி நாங்கள் பேசி தமிழன் தமிழ்நாட்டை தான் ஆளணும்னு சொல்லி நாங்கள் பாட்டுக்கா நாங்கள் எங்கள் வழியில் போயிட்டுருக்கோம். நீங்கள் வந்து குறுக்க வந்து இந்த கீழே கமெண்டில் வந்து அவர் ஒரு ஆளே இல்லை, அவர் ஒரு இவர் ஒரு ஆளே இல்லை, அப்போ உங்கள் அண்ணன் ஒன்னே மட்டும் எந்த ஒரு ஆள் சொல்லுங்கள். தமிழ்நாட்டை தமிழன் ஆளணும், அதில் உங்கள் அண்ணனுக்கு என்ன கருத்து இருக்குது சொல்லுங்கள். உங்கள் அண்ணன் தமிழன் தானே, சொல்லுங்கள். சும்மா ஏதாவது பேசணும் அப்படின்றதுக்காக இந்த தவெக அண்ணன்மார்கள் தம்பிமார்கள்லாம் வந்து தேவையில்லாமல் கதறாதீங்க, சரிங்களா? தமிழ்நாட்டில் நடைமுறை என்ன? இப்போ நம்மளை ஆண்டு கொண்டு இருக்கவங்க யார்? இதுக்கு முன்னாடி ஆண்டவங்க யார்? ஆண்ட கட்சி என்ன பண்ணுச்சு? எதிர்கட்சியாக இருக்கிற கட்சி என்ன பண்ணுச்சு? தேசிய கட்சிகள் நம்ம தமிழ் மக்களை எப்படியெல்லாம் வஞ்சிச்சிச்சு, இலங்கை மக்களை எப்படியெல்லாம் வஞ்சிச்சிச்சு, இலங்கையில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு இங்கே இருந்த முதலமைச்சர்கள் என்னென்ன துரோகம் பண்ணாங்க, இதையெல்லாம் உங்கள் அண்ணன் பேசினாரா சொல்லுங்கள்? விஜய் பேசினாரா? இப்போ சனிக்கிழமை ஏதோ சுற்றுப்பயணம் போகிறதா சொல்கிறாங்க. அந்த சுற்றுப்பயணத்தில் இதெல்லாம் பேச உங்கள் அண்ணனுக்கு தைரியம் இருக்கா? தைரியம் இருக்கு வருமா? சொல்லுங்கள். இலங்கை தமிழர்களுக்குன்னு ஓட்டு உரிமை கொடுக்கல, அதை பற்றி இந்த விஜய் அவர்களுக்கு பேச துணிவு இருக்கா? துணிவு இருந்தால் பேசிட்டோம், பார்த்துக்குறோம், சரிங்களா? ஒரு போட்டு சும்மா வந்து நாங்கள் சீமான் வந்து அவங்கள வந்து அணிலுன்னு சொல்லிட்டாரு, இவங்களை வந்து அணில்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சும்மா வந்து கதறாதீங்க, சரிங்களா? தேவையில்லாமல் கதறிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. உண்மையிலே நீங்கள் வந்து மாநாட்டில் ஒரு கருத்தியலை பேசுனீங்க அப்படின்னா அதை நம்ம வரவேற்கலாம். ஒரு கருத்தும் இல்லாமல் ஒரு மண்ணும் இல்லாமல் ஏதோ படத்தில் வர மாதிரி ஒரு 4 வசனத்தை பேசிவிட்டு இளைஞர்களை ஃபுல்லாக மடைமாற்றம் பண்ணீங்க அப்படின்னா திரும்பி உங்களை அடிக்க வேண்டிய நிலைமை தான் இருக்குது. அதனால தான் எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் மேடைக்கு மேலே, அதாவது மேடைக்கு மேலே உங்களை திட்டுறதுக்கு காரணமே அதுதான். நாங்கள் வந்து தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கும்போது கமலஹாசன் வந்தார், வந்து அவர் ஒரு 1% வாக்கை வாங்கிட்டு போய் நாசம் பண்ணிட்டாப்புல. இப்போ திமுகவோட கூட்டணி வச்சு தருநாசம் ஆயிடுச்சு. அதே மாதிரி இப்போ விஜய் வர்றாப்புல, விஜய் வந்து எங்களோட கூட்டணி வாங்க கூட்டணி வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏன் கேட்குறீங்க? உங்களால் தில்லு திராணி இருந்தால் தனிச்சு நில்லுங்களேன். நாங்கள் எதுவும் கேட்க போகிறோமா? ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு ஏதாவது ஒரு கட்சி வந்து வருதா உங்கள்கிட்ட? எங்களை மாதிரி கூட்டணி போகாமல் நாங்கள் 8.2% வாக்கு வச்சுருக்கோம். ஏன் எங்களை எத்தனை பேர் கூட்டணிக்கு அழைச்சிருப்பாங்க சொல்லுங்கள்? கூட்டணிக்கு அழைச்சும் நாங்கள் போகாமல் இருக்க ஒரே காரணம் என்ன? அதாவது ஊழலற்ற ஆட்சி அமையணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஒரு ஊழலோடு சேர்ந்தோம் அப்படின்னா அந்த ஊழலற்ற ஆட்சி அமைய முடியாது. அதாவது நெருப்பை வந்து நெருப்பால் அணைக்க முடியாது, தண்ணியால் அணைக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஊழலோடு சேர்ந்து வந்து ஊழல் ஒழிக்க முடியாது. அதுக்கு சுத்தமான ஆட்சி வேணும் அப்படின்னா எங்கள் நாம் தமிழர் கட்சியை வச்சு நாங்கள் திமுகவே அடிப்போம், அதிமுகவே அடிப்போம். நீங்கள் அந்த மாதிரி கொள்கை இருக்கா உங்கள்கிட்ட? ஒரு கொள்கையும் இல்லாமல் ஒரு மண்ணும் இல்லாமல் கொள்கை இல்லாமல் எப்படிங்க கட்சியை வளர்ப்பீங்க சொல்லுங்கள்? எவ்வளோ நாளைக்கு உங்களை விஜய் முகத்தை காமிச்சே நீங்கள் கட்சி வளர்த்துருவீங்க சொல்லுங்கள்?
சும்மா அவன் பேச்சுக்குன்னா சொல்லலாம். விஜயை பார்க்கறதுக்கு தான் ஆள் வருமே தவிர பார்க்குற அத்தனை பேரும் ஓட்டு போடவே மாட்டான். விஜயை நம்பி போன அத்தனை பேருக்கும் நான் ஒன்று சொல்லி கேட்டுக்கிறேன், கொள்கை இல்லாத கட்சிக்கிட்ட ஒருபோதும் நியாயம் தர்மம் இருக்கவே இருக்காது. ஊழலற்ற ஆட்சி அமையவே அமையாது.